الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. இந்த சுபான மௌலித் ஷரீஃபிலே சொல்கின்றார்கள், அனிப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா கால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய அன்பு மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரிவாது செய்கிறார்கள் ஒரு செய்தியை. அவங்க சொல்லுகிறார்கள், கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல ஹலக ஸமாவாதி சபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹுடைய மகனார்கள் சொன்ன செய்தியை தான் சுப்ஹான மௌலிதுல அவங்க பேசுகிறார்கள். அவங்க சொல்லுகிறார்கள், நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் வானத்தை அல்லாஹ் ஏழாக படைத்தான். ஃபக்தார் உல்யா, அதில் அல்லாஹ் தாலா நாயன் உயர்தரமான அந்த வானத்தில் உயர்தரமான இடத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து, ஃபஅஸ்கனஹா மன்ஷா மின் ஹல்கிஹி, அல்லாஹ் தாலா நாடியவர்களை அதிலே வைத்தான். சும்மா ஹலக்கல் ஹல்க, பின்பு அல்லாஹ் தாலா ஹல்குகளை படைத்தான். ஹல்குகளை படைச்சி ஃபக்தார் மின் ஹல்க் பனி ஆதம், அந்த ஹல்கர் எல்லாம் சிறந்த படைப்பா அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்கள்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய படைப்பு மனிதர்கள் தான் அல்லாஹ்வுடைய படைப்புல மிக சிறந்தவங்க. வஹ்தார் மின் பனி ஆதம அல் அரப, பனி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் இந்த அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அரபிகளை. வஹ்தார் மின் அரபி முலர், அரபுகள் இந்த அல்லாஹ் தாலா நாயன் முலர் கோத்திரத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஹ்தார் மின் முலர குரைஷன், அந்த முலர் கோத்திரத்தின் அல்லாஹ் தாலா நாயன் குறைஷிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஹ்தார மின் குறைஷின் பனி ஹாஷிம், அந்த குறைஷி கோத்திரத்திலிருந்து அல்லாஹ் தாலா பனு ஹாஷிம்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஹ்தாரனே மின் பனி ஹாஷிம், அந்த பனு ஹாஷிம்களுடைய கூட்டத்தில் தான் அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னான். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வங்கிஷம் சிறந்த வங்கிஷம், சிறப்பான வங்கிஷம், உயர்வான வங்கிஷம். அந்த வங்கிஷத்தை சேர எந்த ஒரு வங்கிஷமும் இல்லையே. அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க மிக நற்குணம் உடையவர்கள், அவங்க மிக தாழ்மை உடையவர்கள், மிக இரக்கம் உடையவர்கள். அவங்க தன்னுடைய பிள்ளைகளுடன் அன்பா இருந்தார்கள், தன்னுடைய மனைவி மக்களோட அன்பா இருந்தார்கள், சமூகத்துடன் அன்பா இருந்தார்கள், காஃபிர்களோட நல்ல நற்குணத்தோட பழகினார்கள். இப்படி ஒரு அரசியல் தலைவராக இருந்தார்கள், ஒரு சமூகத்தின் தலைவராக, இப்படி சொல்லிக்கொண்டே போயிலுமே எல்லா வகையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேன்மையானவர்கள். அந்நாயகத்தை தான் சஹாபாக்கள் மிக அன்புடன் அவர்கள் என்ன செய்தார்கள், பின்பற்றினார்கள். சஹாபாக்கள் என்பவர்கள் ரசூலுல்லாஹ்க்கென்றே படைக்கப்பட்ட ஒரு கூட்டம். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எது சொன்னாலும் கேட்டுக்கொள்வாங்களே, அப்பேற்பட்ட சஹாபாக்கள் கூட்டங்களை சொல்லுகிறார்கள் இந்த மௌலித் ஷரீஃபில். ஃபஹும் சஹாபத்து கைரி ஹல்கில்லாஹி ஹஸ்ஸஹுமு ரப்புல் இபாதி பிஜன்னாத்தி வரில்வானி.
அந்த சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் சொந்தப்படுத்தினானே. அப்பேற்பட்ட சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்தார்கள். அவங்கள்ட்ட எளிமையான அவங்க சஹாபாக்கள், அவங்க பெரிய பணக்காரர்கள் அல்ல, பணக்கார சஹாபாக்களும் இருந்தார்கள் தான். உயர்வு, குல பெருமை, தாழ்வு இதொன்றும் இல்லாமல் எவங்க கலிமாவை கீழே வந்தார்களோ உண்மையாக அந்த சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் தனக்கு பக்கத்துல வச்சுக்கொண்டாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா போன்றவங்க பணக்காரர்கள் அல்ல, உயர்குலத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஆனாலும் அவங்க ஈமானில் உயர்ந்தவர்கள், ரசூலுல்லாஹ்ல அன்புல மிச்சம் உயர்ந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அன்பு வைக்கத்துல அதாவது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க உச்ச இடத்துல இருந்தாங்க. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு பக்கத்திலே பிலால் ரலியல்லாஹு தஆலா வச்சுக் கொள்வாங்க. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுடைய சொல்லுக்கு அடிபணிந்தவர்கள். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொற்களை கண்ணியப்படுத்தினவர்கள். ஒருபோதும் அதுக்கு மேலால எந்த ஒரு சஹாபாக்களும் போனதே இல்லை. மஹமூத் பின் ரபி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, சின்ன ஒரு சஹாபி, சிறுவர். அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒலு செய்கின்ற பொழுது அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அப்படி எடுத்து கொடுத்தேன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலு செய்வாங்க. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலு செய்கின்ற பொழுது தன் வாய்க்கு தண்ணி எடுத்து அப்படி மஹமூத் பின் ரபி ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளையோட முகத்துல துப்பி அப்படி உமிழ்ந்தார்கள். அவங்க அந்த உமிழ்ந்த தண்ணி எப்படி தெரியுமா செஞ்சாங்க? தன்னுடைய உடம்பெல்லாம் பரக்கத்துக்கு பூசிக்கொண்டாங்க. சஹாபாக்கள்ல சின்னவர்கள் ரசூலுல்லாஹ்களை வழங்கி வச்ச அடையாளம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சின்ன புள்ளக அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மகிமையும் கண்ணியத்தையும் அப்படியே அறிஞ்சு வச்சாங்க. அப்ப துப்பின உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த தண்ணியெல்லாம் அப்படியே முகத்துல அப்படியே பூசிக்கொண்டாங்க. தனக்கு ஒரு பாக்கியமாக கருதினார்கள் அந்த சிறிய சஹாபாக்கள். இன்றைக்கும் அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவங்க மஹமூத் பின் ரபி ரலியல்லாஹு தஆலா அவங்க ரிவாயத் செய்யக்கூடிய ஹதீஸை சொல்லுகின்ற பொழுது, அதாவது ரவா அன் மஹமூத் இப்னு ரபி என்று வந்தார் சொன்னா அவங்க என்ன தெரியுமா போடுவாங்க? வஹுவல்லதி மஜ்ஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி வஜ்ஹி. இவங்க தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க முகத்திலே துப்பின சஹாபி என்று அவங்க பெருமையா போடுவாங்க. நாங்க எல்லாரும் அதாவது பெரிய பட்டங்களை எல்லாம் எதிர்பார்ப்போம் தானே, இந்த பட்டம் அந்த பட்டம் பெரிய பட்டம் டிப்ளோமா எல்லாம். சஹாபாக்களுடைய பட்டம் என்ன தெரியுமா? வஹுவல்லதி மஜ்ஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி வஜ்ஹி. இவர்கள் யார் தெரியுமா? இவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலே துப்பிய சஹாபி. அது பெருமையா பேசுவாங்க. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்து எது வந்தாலும் அதை அவங்க பெருமையா தனக்கு பெரிய ஒரு பாக்கியமா தான் கருதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லில அப்படி அன்பு வைப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹிஜ்ரத்து போகின்ற பொழுது விரட்டி கொண்டு வந்த ஒருத்தர் தான் ஷுராக்கான்னு சொல்லக்கூடியவர். ஷுராக்கா அது எந்த அளவுக்கு சொன்னால், அங்க அபூஜஹில் சொல்லி வச்சான், யாரு சரி ரசூலுல்லாஹ்களை புடிச்சு கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நாங்க அதாவது சிவப்பு நிறத்தை சேர்ந்த ஒட்டகங்கள் 200 கொடுப்போம். சிவப்பு நிறத்து ஒட்டகம் மனுஷனா சரியான பெருமதி வாய்ந்தது. அது 200 பெறணும் என்று எல்லாம் தலையை திரைச்ச போறதுக்கு போனார்கள் ரசூலுல்லாஹ்களை பிடிப்பதற்காக வேண்டி. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் போகக்கூடிய அந்த பயணத்துல சுராக்கா விட்டு கொடுக்கல, சுராக்கா தேடிக்கொண்டே போனார். போனா ரசூலுல்லாஹ்ல சந்திச்சிட்டான். சந்திச்ச நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பிடிக்க வந்த பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? பூமிக்கு சொன்னார்களே, பூமி அவரை புடி. உடனே பூமி அந்த குதிரையோட நாலு காலையும் அப்படி பிடிச்சிட்டு, அது அஸ்ரார் ரப்பானில இமாம் மீர்காலி மக்கி நாயகம் அது போடுகிறார்கள். அப்ப அல் அமான் அல் அமான் என்று அவர் கொரோட்டான், என்னை பாதுகாத்துக்கோங்கோ பாதுகாத்துக்கோங்கோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? பூமிக்கு சொன்னாங்க, விட்டுட்டு செல். ஃபஹல்லஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை என்ன செஞ்சாங்க? அப்படியே அவித்து விட்டாங்க. பூமிக்கு மேல வந்துட்டு மறுபடியும் விரட்ட வந்தார். மறுபடியும் பூமிக்கு பிடிக்க சொன்னவர் பூமி அப்படியே அரவாசி பிடிச்சி, இது பிறகு நான் வரமாட்டேன் யார் ரசூலுல்லாஹ், என்னை மன்னிச்சுக்கோங்க என்று சொன்னால் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துடைய அவங்களோட மாபெரிய மோஜிசாத் என்று அவர் விளங்கிட்டார். சொன்னார்கள், நான் வரவும் மாட்டேன், வரக்கூடிய குறைஷி காபிர்களை நான் வரவிடவும் மாட்டேன் யார் ரசூலுல்லாஹ், நீங்க போங்க. அவங்க ஈமான் கொண்டுட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த மோஜிசாத்தை கண்டவுடனே ஈமான் கொண்டுட்டார். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அதாவது ரோம் நாட்டு பாரசீக நாட்டின் மன்னர் போடக்கூடிய ரெண்டு காப்புகளும் உங்கள் கையில் அணிவிக்கப்படும் சொன்னாங்க. அங்க இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்து போறது வந்து இந்த குறைஷி காபிருடைய பிரச்சனை தாங்க முடியாமல் எத்தனையோ பேர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு முஸ்லிம் சஹாபாக்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்துல செல்லக்கூடிய நன்மாராய செய்தி உண்டு. அப்ப ரோம் பாரசீக நாட்டுடைய மன்னரின் காப்புகளை எப்படி எடுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ரெண்டு காப்பும் அணிவிக்கப்படும் என்ற சுராக்கா இஸ்லாம் ஆயிட்டார். உடனே ரசூலுல்லாஹ் அவங்க ஈமான் கொண்டு உடனே அவங்க போனாங்க, போய் சொன்னாங்களாம், ரசூலுல்லாஹ் இந்த பாதையில போகல, அவங்க உத்தரம் இங்க இல்ல, வேற பாதையில தேடுங்கன்னு எல்லாரும் வழிமறைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனமாய் நான் போஷித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிலாபத் அவங்களோட ஆட்சி காலம் முடிஞ்சு அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய ஆட்சி காலம் வருகிறது. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வருகின்ற பொழுதுதான் ரோம் நாடெல்லாம் பிடிக்கப்படுது. சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த நேரத்துல இந்த சுராக்கார் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சுகமில்லாம பிடிக்குது. அவங்களுக்கு அந்த அளவுக்கு மௌத்துடைய நிலைமை வருது. எல்லா சஹாபாக்களும் பார்க்க போனதுல சொன்னாங்களாம், நான் மரணிக்க மாட்டேன், நான் மரணிக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரசூல் எனக்கு சொன்னார்கள், பாரசீக நாட்டு மன்னரின் இரண்டு காப்புகளும் என் கையில் அணிவிக்கப்படும் வரையில் என் ரூஹ் போகாது. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுல நம்பிக்கை கொண்ட சஹாபாக்கள். கருவூலம் கொண்டு வந்து கொட்டப்பட்டது. பாரசீக நாட்டுடைய அந்த கருவூலங்கள் கொண்டு வந்து கொட்டப்பட்ட பொழுது அதுல ஒரு காப்பு தான் இருந்துச்சு. அப்ப ஒரு காப்பு அவங்க கொடுக்கப்பட்டது உங்க சுராக்கா அலி அவங்களுக்கு அவங்க அணிவிச்சு சொன்னாங்களாம், இன்னொரு காப்பு எனக்கு வர வேண்டும். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார்கள், அவங்க சொன்னால் அது நடந்தேறும். அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனத்தில் அவங்க அடங்கப்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப அவங்க ஹயாத்தோட இல்ல, எப்பயோ சென்ன அந்த செல்லிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயால வாரது எல்லாமே உண்மை என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். சுப்ஹானல்லாஹ். அமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது என்ன தெரியுமா?
எனக்கு குர்ஆன் சொல்லுது, என்னுடைய நபி பேசுவதெல்லாம் உண்மை, அவங்க வஹியன்றி வேற பேச மாட்டார்கள். அவங்க தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் மீதிலே அதிகமா ஸலவாத் சொல்லக்கூடியவங்க நாளை கியாமத்துல எனக்கு டீப்பாங்க, என்ன ஷஃபாத்துக்கு வருவாங்க. அப்ப அது நம்பிக்கை நாங்க வைக்கணும். அந்த ஸலவாத்து நாங்க எவ்வளவு சொல்லுவதோ அந்த மட்டுக்கு அல்லாஹ் ரசூலை நாங்க அல்லாஹ் ரசூலை நெருங்கலாம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்குகள். அது நாங்க பேணிக்கொள்ளணும். அப்ப இரண்டாவது கருவூலம் கொண்டு வந்த பொழுது அந்த காப்பு இருந்துச்சு, அதையும் போட்டுக்கொண்டாங்க. ரெண்டும் கிடைச்சிருவாங்க வாழ்க்கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுல சஹாபாக்கள் அந்த ஈமானும் நம்பிக்கையும் தான் சஹாபாக்களை வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களை போன்றாக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயர்தர குலமா இருந்தாலும் கூட அவங்களோட பேச்சுவார்த்தைகளும் அவங்களுடைய பழக்கங்களும் மிக நல்லொழுக்கம் வாய்ந்தது என்பதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லு. வைன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியே நீங்கள் உயர்த்தியான மிகவும் கண்ணியமான நற்குணத்தில் இருக்கின்றீர்கள் என்று யார் சொல்லி? அல்லாஹ் சொல்லு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணம் தான் இஸ்லாத்தை உலகத்திலே ஓங்க வைத்தது, வளர வைத்தது. இன்னும் ஒரு நாள் தினத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கின்ற பொழுது ஒரு காட்டுப்புறத்து அரபி வருகிறார். காட்டுப்புறத்து இஸ்லாம் அல்லாத ஒருவர் வருகிறார். வந்து கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சத்தமா அழைச்சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹ்ருஜி, நீங்க வெளியே வாங்கோ. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு வந்தாங்களாம். அவங்க கேட்டாங்களாம், நீங்க அப்துல்லாவுடைய மகன் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு மூன்று விஷயத்துல குழப்பமாயிக்குது. நீங்க சொல்லியிருக்கின்றீர்கள் இந்த அரபிய தேசம் எல்லாமே இஸ்லாம் ஆகும் என்று, இது நம்பேலுமான்னு கேட்டாங்களாம். நான் சொன்னாங்களாம், ஆம் இஸ்லாம் ஆகும் என்று சொன்னாங்க. இந்த அரபிய தேசம் எல்லாம் நீங்க கொஞ்சம் சஹாபாக்களை வச்சுக்கொண்டு உங்களுக்கு அதாவது உணவு முறையில், அதாவது உண்ணுவதற்கு உணவும் கஷ்டமாயிக்குது, உங்கள்ட்ட ஆயுத பலங்களும் இல்லாத நேரத்தில் நீங்க முழு அரபு நாடுமே இஸ்லாம் வரதா சொல்லிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேனே, இது நடக்குமான்னு கேட்டாங்களாம். ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், நடக்கும். இரண்டாம் நான் கேள்விப்பட்டது புதினமான ஒரு செய்தி, அதாவது ரோம் நாடு, பாரசீக நாடு, அது பெரிய சக்கரவர்த்திகள் வாழக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாடுகள் எல்லாம் இஸ்லாத்தின் கைவசம் வரும் என்று சொல்கிறார்களே, இதை நம்ப இயலுமான்னு கேட்டாங்களாம். நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம், ஆம், இஸ்லாத்துடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே எல்லா ராஜ்யங்களும் வருவார்கள், யமன் எங்கள் தேசமாமன்னு சொன்னாங்க. அதெல்லாம் சரி. மூணாவது தாங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள், அதாவது நாளைக்கு எல்லாரும் மூத்தான பின்னால கியாமத் நாள் ஒன்று இருக்குதாம், அது எல்லாரும் எழும்புவாங்களாம், மண்ணோடு மண்ணா போன மக்கள் எல்லாம் எப்படி எழும்புவார்கள், இது நம்ப இயலுமா என்று கேட்ட பொழுது நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களாம். அப்ப இதை சொல்லுகின்ற பொழுது உமர் ஹத்தாப் எல்லாம் சாபாக்களும் கிட்டே இருக்கிறார்கள். சாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, அதுக்கு பதில் எப்படி தெரியுமா? நாளை கியாமத்து நாளையிலே நானும் எழுப்பப்படுவேன், நீங்களும் எழுப்பப்படுவீர்கள், அப்பொழுது நான் உங்கள் கைகளை பிடிச்சி கேட்பேன், எழுப்பப்பட்டதா இல்லையா என்று நீங்கள் ஆமென்னு சொல்லுவீங்கன்னு சொன்னாங்களாம். இப்ப எங்க நடக்க போற செய்தி இது? கியாமத்துக்கு பின்னால் நடக்க போற செய்தியை இஸ்லாம் அல்லாத ஒரு காபிரான ஒரு அரபி வந்து கேட்ட பொழுது சொன்னாங்களாம், அவர் போய்விட்டார்.
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த காலங்களும் இஸ்லாம் மார்க்கம் அதாவது பரப்பி மதீனா நகரெல்லாம் இஸ்லாம் பரவி, அதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆன பின்னால அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் கிலாபத்துக்கு வராங்களே, அவங்க 2 வருஷ காலமா செஞ்சுட்டு அவங்களும் வஃபாத்தான பின்னால உமர் கத்தாப் அவங்களோட ஆட்சி காலத்துல வச்சு அவங்களோட அதாவது ஒரு ஹிஜ்ரி அவங்களோட ஆட்சி காலத்து 8 வருஷங்கள் தாண்டிய பொழுது மதீனா நகரிலேயே உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க பெருங்கொண்ட சஹாபா கூட பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வயோதிபர் வருகிறார். ஆகவே வயோதிபர் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து பேசினார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க உடனே வந்தாங்க, அவங்கள இருப்பட்டினாங்க, இருங்க ஒன்ஸ். மற்ற சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், என்ன இந்த வயசு போன மனுஷனை ஏற்பட்டி கொண்டு அதாவது பேசி பேசி இருக்கிறாங்களே என்று உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க பேசி எல்லாம் முடிச்சு அவங்கள பயணம் அனுப்புகின்ற வரையில் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அப்படியே பாதை வரையிலே வந்து அவங்கள பயணம் அனுப்பிவிட்டு தான் அவங்க சஹாபாக்கிட்ட வந்த பொழுது கேட்டாங்களாம், சஹாபாக்கள் உமர் அமீருல் மூமினீனே, அவர் யாரு, நீங்க அவர் அப்படி பாதையில் கொண்டு போய் நீங்க வழி அதான் அனுப்பிவிட்டு வருகிறீர்களே, அவங்களோட விசேஷம் என்னான்னு கேட்டாங்களாம். சொன்னாங்களாம், என் சஹாபாக்களே, இவங்க யாரு தெரியுமா? இவங்க தான் அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேள்வி கேட்ட 3 கேள்விகளை கேட்டாங்களே அவங்க. அவங்க சொன்னாங்க வந்து எனக்கு என்ன தெரியுமா, நான் அன்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேனே கேள்வி 3, அதுல அரேபிய தேசமெல்லாம் இஸ்லாம் ஆகிவிட்டது, அது உண்மை. ரோம் நாடு பாரசீக நாடெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தது, அது உண்மை, அது நடந்து விட்டது. நான் என் கண்ணால் கண்டுட்டேன், அல்லாஹ் என் வாழ்நாளை அல்லாஹ் போட்டு வச்சுட்டான், நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன், உங்களுடைய கை நான் இஸ்லாம் ஆகிறேன். அந்த வயோதிபத்தில் வந்து அப்படி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்னு கலிமாவை சொல்லி இஸ்லாம் ஆயிட்டாங்களா. அதுக்கு பின்னால் சொன்னாங்களாம், இந்த ரெண்டும் சரியானு சொன்னால் நாளை கியாமத்தினால சொன்ன செய்தியும் சரியாகிவிடும், அது பிழையாகாது என்று சொல்லி தன் ஈமானை வளர்த்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லிலே உறுதி வைத்தார்கள், அவங்க இஸ்லாமானார்கள். எனவேதான் நான் அவர்களை கொண்டு போய் தேன் தெரியுமா, நான் பாதை அனுப்பு அவங்க பயணம் போகின்ற வரையில் போனேன் என்ன தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு செய்தி சொன்னார்கள், நாளை கியாமத்து நாளையில் நான் உங்கள் கரம் பிடித்து கேட்பேன், அல்லாஹ் உங்களையும் என்னையும் எழுப்பினானா இல்லையா என்று. அப்பொழுது அவர் சொல்லுவார், அல்லாஹ் எழுப்பினான் என்று சொல்லுவானே. எனவே அல்லாஹ் ரசூல் இவங்களோட கை பிடிக்கிறார்கள், இவங்களோட கை ரசூல் பிடிக்கிறார்களோ அவன் நரகம் போக மாட்டான், அவன் சொர்க்கவாதி. ஒரு சொர்க்கவாதி நான் போனேன், அவன் ஒரு சொர்க்கவாதி. எனவே தான் நான் அவர்களை கண்ணியமாக கொண்டு போய்த்து நான் அவர்களை ஏற்றி அனுப்பிட்டேன் அவங்களோட பயணத்தை. இது சஹாபாக்கள் வைத்த அன்பும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்லில வைத்த உறுதியும். சஹாபாக்கள் ஒரு நாளுமே அவங்க தோத்து போகல, அவங்க வெற்றி பெற்றுக் கொண்டு தான் வந்தார்கள். இஸ்லாத்தை இந்திய உலகமெல்லாம் பரவத்துக்கு காரணமே அந்த சஹாபாக்கள் செய்த மாபெரிய தியாகமும் அவங்க உண்மையாக இருந்ததும் உறுதியாக இருந்ததும் தான், அந்த வழிபாடு தான். எனவே சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு எப்படி சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜும் ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். வானத்தில் மின்னும் நட்சத்திரங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறது, நட்சத்திரங்கள் பாதை காட்டுகிறது. பாதை அதான் நட்சத்திரங்களை பார்த்து கடல்ல போகக்கூடியவங்க பயணம் போவார்கள், அவங்களோட கடல் பாதையை அவங்க அமைச்சுக் கொள்வார்கள். அதுபோல வானத்தை பார்த்து எவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் தஆலா வபின் நஜ்மி ஹும் யஹ்ததூன், அதாவது நட்சத்திரங்களை பார்த்து மக்கள்கள் நேர்வழி பெற்று போகிறார்கள் என்று அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறானே. எனவே வானத்தில் மின்னும் நட்சத்திரங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டுவது போன்று பூமியில் வாழும் என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவங்க என்னுடைய உம்மத்துகளுக்கு நேர்வழி காட்டுவார்கள். எனவேதான் அவர்கள் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் ஒருபோதும் தவற மாட்டீர்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது ஹதீஸில். எனவேதான் அதாவது தரீக்கத்தில் வரக்கூடிய நாயகம் அலியின் கர்ரம் அல்லாஹ் வச்சு அவங்க சஹாபி பெருமகனார், அவங்களோட வழியில தான் இந்த தரீக்கா எல்லாம் வருகிறது. தரீக்கா எல்லாம் வருகிறது அவங்களிருந்து தான், அது அசில் அங்கே இருக்குது. எனவே அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல மார்க்க ஞானங்களை பெற்று ஆத்மீகத்தின் அறிவுகளை பெற்று இந்த உலகத்திலே அந்த தரீக்காக்கள் மூலமா அந்த வந்தது எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் தான். அத்துணை விஷயங்கள் ஹயாத்தாக்கி மனிதனை நேர்வழிப்படுத்தக்கூடிய அந்த வழிமுறையிலே வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இங்கே தந்திருக்கிறான். தந்திருக்கக்கூடிய அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும், பொடுபோக்கு செய்யக்கூடாது, உண்மையானவராக நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் அதாவது எந்த நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அன்பை உண்மையா வச்சுக்கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை வச்சு சரி ஷிர்கா இல்லை, அன்பு இல்லையாதான் ஈமான் பைத்துடும். அன்பு வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அன்பு. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு நாள் தினத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வீட்டுல அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? ரலியல்லாஹு தஆலா அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. யார்? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி வீட்டுல போயிட்டு அந்த வீட்டுல கொஞ்சம் தூத்து பிடிச்சி அந்த சாமான்கள் கொஞ்சம் கழுவி வேண்டாம் கழுவி வச்சு இப்படி செய்வாங்க. அப்படி எல்லாம் அந்த உதவியை செய்வாங்க. ரசூலுல்லாஹி உத்தரவு பெறுகிறார். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு மக், அதாவது ஒரு கோப்பைன்னு வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் தான் அது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் தான் அதை பாவிப்பாங்க. வேறு யாருக்கும் அதில் குடிக்க கொடுக்கவும் இல்லை, வேறு யாருக்கும் அதில் பரிமாறவும் இல்லை. அப்ப அந்த கோப்பை என்ன செஞ்சாங்க தெரியுமா? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க கழுவி கொண்டிருக்கின்ற பொழுது அவனோட கையால தவறி கீழே விழுந்து உடைஞ்சு போயிட்டு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சரியான கவலை வந்துட்டு, அல்லாஹ் ரசூலுக்காக நான் வச்ச இதை ஒடிச்சு போட்டுட்டாங்களே பிலால் ரலியல்லாஹு தஆலா மனசுக்குள்ள குமுறினார்கள். ஆனா பேசல உண்டு, என்ன தெரியுமா? பேச இயலாது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க வயசுல மூத்தவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கிய ஒரு சஹாபி. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கடுமையான கோபம் வந்தாலும் கூட காட்டிக்கொள்ளல. பிலால் ரலியல்லாஹு தஆலா அதை கூட்டி வச்சு அங்க போயிட்டான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வந்த பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, பிலால் ரலியல்லாஹு தஆலாக்கு நீங்க சரியான எல்குரம் கொடுத்தீங்க யா ரசூலுல்லாஹ், அவங்களுக்கு சரியான நீங்க இரக்கம் காட்டியதால் அவங்க இப்படி பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்யுது. ரசூலுல்லாஹ் கேட்டா என்ன செஞ்சாங்க? நான் தாங்களுக்கென்று வச்சு அந்த கோப்பையை ஒடிச்சு போட்டார் யா ரசூலுல்லாஹ், எனக்கு சரியான கவலை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? பிலால் அப்படி உடைக்க மாட்டாங்களே, பிலாலோட கையால தவறிய காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய எண்ணத்துல இருந்திருக்கும், நான் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரசூல் இப்ப என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், அவங்க எங்க இருக்கிறார்கள், அவங்களுக்கு என்ன சரி பிரச்சனையா, எந்த எண்ணம் தான் பிலாலுக்கு இந்த கோப்பை உடைவதற்கு காரணம் சொன்னாங்களா? எப்படி அழகான அழகான முறையில சொன்னாங்க. இல்லாட்டி சேர்ந்து கொண்டே எல்லாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்னை பற்றி என்ன அவங்களோட உள்ளத்தில் இருந்திருக்குது, அதனால தான் அந்த கோப்பை உடையப்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை சமாளித்தார்கள். இப்படி சஹாபாக்களுக்குள்ள அன்பான பரிமாற்றங்கள், அன்பான நற்குணமான பேச்சுவார்த்தைகள், அழகான வழிமுறைகள் தான் சஹாபாக்களுடைய அதாவது இஸ்லாத்தை உறுதியாக்கவும் உலகம் பூரா போவதற்கும் காரணம் நற்குணங்கள் தான். நல்ல எண்ணங்கள், அந்த நல்லொழுக்கங்கள், நல்ல வார்த்தைகள் தான் இஸ்லாத்தை அலங்கரித்தது, இஸ்லாத்தை உலகம் பூரா பரப்ப வைத்தது. எனவே அந்த நற்குணங்கள் என்பது வந்து மனிதரிடத்தில் நாங்கள் பழகின்ற பொழுது நாங்கள் அவைகளை பயன்படுத்தணும். நற்குணங்களை நாங்கள் மக்களோட பயன்படுத்தணும். எங்கிற கல்புக்குள்ள எவ்வளவு தான் கவலை இருந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் மற்ற மக்களோடு நாங்கள் பேசுகின்ற பொழுது அழகான வார்த்தைகள் என்று பேசுவதும், அவங்களுக்கு பட்ட பேர்களை செல்லாமல் அழகான வார்த்தைகளை கொண்டு நாங்கள் பழகுவதும் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்த அழகான வழிமுறைகள். எனவேதான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது வைன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், அந்த நீங்கள் கண்ணியமான உயர்தரமான நற்குணத்தில் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நாயன் விசேஷமாக பேசுகின்றானே. அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் வாழக்கூடிய நாம் நல்லொழுக்கமுடையவர்களாகவும் நன்னடத்தையுடையவர்களாகவும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களோட பாவங்களை மன்னிச்சு யா அல்லாஹ் இருலோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.